ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டுக்கான இலவச மின்சாரம் பெறுவது குறித்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழக அரசு விவசாயிகளின் நலனுக்காக நீர் பாசனத்துக்காக 24 மணி நேரமும் இலவச மின்சாரத்தினை வழங்கி வருகிறாங்க. விவசாய மின் இணைப்பானது ஆண்டுக்கு 50,000 மின் இணைப்புகள் வழங்கிட்டு வராங்க. இந்த மின் இணைப்பிலானது முற்றிலும் இலவச மின்சாரம், சுயநிதி பிரிவு, தட்கல் பிரிவு, சிறப்பு பிரிவு அப்படின்னு பல வகையில் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் உங்கள் ஊரில் இருக்கிற மின்சார அலுவலகத்தில் போயிட்டு அப்ளை பண்ணிக்கலாம், அல்லது ஆன்லைன்லேயே கூட அப்ளை பண்ணிக்கலாம். இலவச மின்சாரமானது உங்களுக்கு சீனியாரிட்டி வழங்கப்படும். அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டுக்கான மின்சாரமானது 50,000 மின் இணைப்புகள் 2015க்கு முன்பு அப்ளை பண்ணவங்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை அப்ளை வழங்கி முடித்த பின்னர் தான் தட்கல் மின் இணைப்பும் ஓப்பன் பண்ணப்படும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.